மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு, மலேசியா மற்றும் இலங்கை நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் ஒரு இனிய மொழி. இந்த தமிழ் மொழி மூலம் நாம் அனைவரும் ஒன்றிணைவோம் அன்போடு. உலக மக்கள் அனைவரும் ஒன்றை ஒன்றிணைவுதான் இயற்கை. தமிழ் என்பது ஒரு நல்ல மொழி. எனவே இந்த தமிழ் மொழி வளர்வதற்கு, உலக மக்களோடு இணைவதற்கு நாம் ஒன்று கூடி பாடுபடுவோம் என்று தான் கூறினேன். அதனால் உலக மக்கள் வேண்டாம் என்ற அர்த்தமல்ல, பொருள் அல்ல. தமிழ் என்பது ஒரு நல்ல சிறந்த மொழி. இந்த மொழிக்கு பாரதியாரே சொல்லியிருக்கிறார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று. எனவே இந்த தமிழ் மொழி ஒரு அற்புதமான மொழி. இந்த மொழியை நாம் வளர்ப்பதற்கு, இந்த மொழியோடு உறவாடுவதற்கு நாம் முடிந்தவரை இயன்றவரை பாடுபடுவோம் நண்பர்களே. சரியா? வள்ளல் பெருமான் கூட சொல்லியிருக்கிறார், தமிழ் மொழியை நான் அறிந்ததினால்தான் எனக்கு ஞானம் கிடைத்தது என்று. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மொழி தமிழ் மொழி. சரி, நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது என்னவென்றால் கபம் என்கின்ற ஒரு பதிவு. இதுவரை வாதம் பித்தம் என்கின்ற நிலையை பார்த்து விட்டோம். இப்பொழுது கபம் ஏன் வருகிறது, அந்த கபத்தை நீக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன உணவு மேற்கொண்டால் கபம் நமக்கு தீரும் என்கின்ற நிலையை இப்பொழுது சுருக்கமாக பார்ப்போம். இப்போது நம்ம உடம்பு இருக்குங்களா, இந்த உடம்பு மண்ணினால் ஆனது, அஞ்சாவது தத்துவம். அஞ்சாவது தத்துவமாக இருந்தாலும் கூட பஞ்சபூதம் தத்துவம் முழுவதும் உடலில் இருக்கிறது. நீர் இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, காற்று இருக்கிறது, மண்ணும் இருக்கிறது. சரியா? எனவே அனைத்து தத்துவங்களும் இறங்கி இயங்கிக் கொண்டிருக்கும்போது இந்த பஞ்ச இந்திரியம் என்று சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி, உடல், இதன் வழியாக பஞ்சபூதங்கள் நம் உள்வாங்கிக் கொள்கிறோம். அந்த உள்வாங்கிக் கொண்ட பஞ்சபூதங்கள் ஒத்திசைவோடு பஞ்ச இந்திரியங்களோடு இருக்கும் வரை நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஒத்திசைவு மாறும்போது அல்லது வேறுபடும் போது, குழப்பம் ஏற்படும் போது, குறையும் போது அல்லது மிகும்போது அங்கே நோய் என்ற தன்மை ஏற்படுகிறது. நோய் முதலில் வலியாக நமக்கு ஒரு அறிகுறி சொல்கிறது. அந்த வலி அதை நாம் தவிர்த்து விட்டு இருந்தோமேயானால் அடுத்து நோய் என்கிற நிலை வந்துவிடுகிறது. எனவே வலி என்று வரும்போதே நாம் அதை அறிந்து அதற்கான மருந்தையோ அல்லது அதற்கான முறையை என்ன செய்யக்கூடாதோ அதை நாம் தவிர்த்தாலே நோய் நீங்கிவிடும். சரியா? எனவே இந்த கபம் என்கின்ற சொல்லக்கூடிய நீர் தத்துவமாக இருந்தாலும் இங்கே காற்று தத்துவம் மிக மிக ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது. காற்றும் இங்கே இணைந்திருக்கிறது. எப்படி என்றால், இந்த கபம் என்று சொல்லக்கூடிய சிலேத்துமம் வந்தால் என்ன செய்கிறது? மூக்கில் நீ மூக்கில் நீர் ஒழுகுகிறது, மூச்சு விட சிரமமாக இருக்கிறது. ஏன் மூச்சு விட சிரமமாக இருக்கிறது? இது என்ன செய்கிறது? இந்த காற்று தத்துவத்தின் அந்த கபம் நமக்கு ஏற்பட்டு விட்டால், கபம் வந்து ஒரு விதத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதோட அடிப்படை தத்துவம் உடல் உருவாக்குவது தான். ஏனென்றால் உள்ளுக்குள்ளே இருக்கும் ஒரு தூசு இருக்கு இல்லையா, அந்த தூசையை வந்து போக்குவதற்கான நிலை ஏற்படுவது தான் கபம். அது அளவோடு இருக்கும் வரை சரி. அந்த கபம் என்ன செய்யும்? நமது உடலிலே குடலிலே செரிக்கப்பட்டு மலம் வழியாக வெளியேறிவிடும். ஆனால் இந்த கபமே அதிக நம்ம காற்று என்கின்ற நிலை நமக்கு குறைபடுமானால், அல்லது அந்த காற்றை சுவாசி பிராணன் எடுக்கக்கூடிய நிலை குறைபடுமானாலே இங்கே இந்த கபநிலை ஏற்பட்டுவிடும். அதன் மூலம் என்ன செய்கிறது? உணவு உண்கிறோம். உணவு உண்ணும்போது அந்த உணவு செரிப்பதற்கு எரிப்பதற்கு காற்று தேவை. அந்த காற்று அங்கே குறைபடும் போது அங்கே நமக்கு என்ன செய்கிறது? நுரையீரல் பாதிக்கப்படுகிறது. நுரையீரல் பாதிக்கப்படும் போது சுவாச நிலை பாதிக்கப்படுகிறது. சுவாச நிலை பாதிக்கப்படும் போது அது வந்து என்ன செய்கிறது? மூச்சு விடும் நிலை நமக்கு மாறிவிடுகிறது. மூச்சு விடும் நிலை மாறும்போது அங்கே ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ் போன்ற நிலை ஏற்படுகிறது. இதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கபத்திற்கும் காற்றிற்கும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு தத்துவங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. இது நீர் தத்துவமாக இருந்தாலும் காற்று நமக்கு அவசியம் தேவை. இந்த நாம் உண்ணும் உணவு இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு காரணம் இருக்குது. அஜீரணம் நமக்கு இந்த நல்ல காற்றை தராது. ஏனென்றால் நம்ம உட நம்ம வந்து சாப்பிட்றோம், சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். அதாவது சாப்பாடு என்பது ஒரு முறை சாப்பிட்டு விட்டு அப்படியே இது பண்ணிடணும். திருப்பி திருப்பி மேலே மேலே நேரம் கருதி, அதாவது இப்போ வந்து காலைல ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன், அந்த உணவு செரிக்கப்படணும். செரிக்கப்படாமல் மீண்டும் ஏதோ ஒரு உணவை பார்க்குறோம், அதன் மீது ஒரு அந்த சாப்பிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு திருப்பி அதை போட்டால் இந்த உணவு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு அளவு அரைக்கப்பட்டு ஒரு நிலையில் இதுக்குள்ளே இருக்கும். இப்போ இதை போட்டிங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு நிலை அதுவும் அரைக்கணும். அதுவும் அரைக்கப்பட வேண்டுமென்றால் இதுவும் அதுவும் இப்போ வந்து எட்டு மணிக்கு ஒரு உணவு சாப்பிட்றீங்க, அப்புறம் மீண்டும் ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு உணவு போட்டிங்கன்னா ஏற்கனவே ஒரு பாதி நிலையிலே அரை அறவை நிலையில் இரு இருக்கும். அது அந்த அறவை நிலை இருக்கும்போது இந்த உணவு மேலே மேலே போடும்போது அதுவும் அரைக்கப்பட வேண்டும். ஆக இது அது வந்து பாதி நிலையிலே அரை அரை அரைக்கப்பட்ட நிலையிலே இது அந்த இந்த வேலையை ஸ்டார்ட் ஆகிடும்.
ஷார்ட் ஆகும்போது என்ன ஆகுது? அங்கே ஒரு குழப்ப நிலை ஏற்படுகிறது. குழப்ப நிலை ஏற்பட்டு ஒரு உணவு முழுவதும் அரைபடாத நிலையிலே, அது உணவு முழுவதும் அரைபட்டால்தான் உள்ளுக்குள்ளே அந்த ரசம் என்கின்ற நிலை உருவாகும். ரசம் நிலை உருவாகி ஏழு தாதுக்களாக பிரிக்கப்படுகிறது. ரசமாக, இரத்தமாக, கொழுப்பாக, மாமிசமாக, எலும்பாக, சுக்குலமாக, மஜ்ஜை, அதை மஜ்ஜையாக, சுக்குலமாக மாறுது. இது ஏழு தாதுக்கள், சப்த தாதுக்கள் என்று பெயர். எனவே இந்த தாதுக்கள் மாற்றப்படும் போது அந்த தாதுக்கள் மாற்றுவதற்கு ரசம் தேவை. ரசமாக மாற்றப்பட வேண்டும். அது ரசமாக மாற்றப்படும் போது அங்கே குழப்ப நிலை ஏற்படுகிறது. குழப்ப நிலை ஏற்படும் போது அந்த உணவு தேக்கம் வருகிறது. தேக்கம் வரும்போது உள்ளே ஒரு துர்நாற்ற நிலை, எப்படி குப்பையை கொண்டு குப்பையில் வந்து வரிசை அடுக்கிட்டே இருக்கும் இருந்தோமேனால் அதை கிளறினா என்னாகும்? அங்கே ஒரு துர்நாற்றம் வரும். அது போலத்தான் நம் உடலிலே உள்ளுக்குள்ளே அந்த இயக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தின் வழியாக காற்று அங்கே மாசுபடுகிறது. காற்று குறைபாடு ஏற்படுகிறது. காற்று குறைபாடு ஏற்படும் போது என்னாகிறது? நம்ம நுரையீரல் முழுவதும் இந்த காற்று போ அதாவது பிராண காற்று போவதற்கு பதிலாக இந்த கெட்ட காற்றும் உள்ளே சென்று விடுகிறது. சரியா? தமனி சிரை வழியாக எப்படி அந்த காற்று உள்ளே தானே சுற்றி கொண்டிருக்கும். எனவே அந்த தமனி சிரை வழியாக உள்ளே காற்று இருக்கும்போது நமது நுரையீரலில் பாதிக்கப்படுகிறது. ஆக் நல்ல ஆக் பிராணன் என்று சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அங்கே தடைபடுகிறது. அங்கே தடைபடும் போது உணவு எரிக்கப்பட வேண்டிய நிலை இருக்கும்போது அந்த உணவு எரிக்கப்பட தேவையான ஆக்சிஜன் கிடைக்கவில்லை. எனவே அஜீரணம் ஏற்படுகிறது. புரியுதா? அஜீரணத்துக்கு காரணம் இதுதான். உணவு சரியாமைக்கு காரணம் நாம் முறையான உணவை அளவோடு உண் உண்பதில்லை. அளவுக்கு அதிகமாக உண்டு விடுகிறோம். அளவுக்கு அதிகமாக உண் உண்ணும்போது அந்த அரவை நிலை பாதிக்கப்படுகிறது. நேரம், அதாவது எட்டு மணிக்கு ஒன்று, ஒம்பது மணிக்கு ஒன்று, பத்து மணிக்கு ஒன்று மாற்றி மாற்றி அங்கே உள்ளே செலுத்தும் போது அரவை நிலை பாதிக்கப்பட்டு அஜீரண நிலை தோன்றுகிறது. அஜீரண நிலை தோன்றும் போது அங்கே வாயு நிலை மாற்றம் விடுகிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நமக்கு வந்துருச்சு, மூக்கு விடுவது எல்லாம் வருது. இதுக்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் முறையான உணவை மேற் உட்கொள்ள வேண்டும் என்ற உறுதிமொழியை முதலில் எடுக்க வேண்டும். சரி, இதை தவிர்ப்பதற்கு வந்துவிட்டது. இதை தவிர்ப்பதற்கான உணவு என்னென்னா, இரவில் கடுக்காய், கடு இரவில் கடுக்காய், காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, இரவில் கடுக்காய். இந்த கடுக்காய் வந்து நமது ஜீரண சக்தியை, ஜீரண உறுப்புக்களை, குடலில் உள்ள நச்சு புழுக்களை, குடலில் உள்ள கெட்ட அந்த துர்நாற்றத்தை நீக்கிவிடக்கூடியது கடுக்காய். எனவே இந்த கடுக்காய் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கடுக்காயை நம்ம வாங்கி கொட்டையை நீக்கிவிட்டு அதை அரைத்தாலும் நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறது எப்படின்னு தெரியல. முடிந்தவரை அப்படியே கடையில் வாங்கினீங்கன்னா நல்ல கடையில் வாங்குங்க. நல்ல கடையில், நல்ல மருந்து கடையில் பார்த்து வாங்கினீங்கன்னா கடுக்காய் நல்ல கடுக்காய் கிடைக்கும், கடுக்காய் தூள் கிடைக்கும். இந்த கடுக்காயை உண்டு உண்டு விடுங்கள். கடுக்காய் உண்ணும்போது அந்த அஜீரண பிரச்சனை நமக்கு அந்த உடலில் உள்ள நச்சுப் பொருள் நீக்கப்படுகிறது. அதுபோல் இரவிலே வள்ளலார் சொன்ன வெற்றிலை பாக்கு, இது பஞ்சவாசத்தோடு போட வேண்டிய வெற்றிலை பாக்கு இரவிலும் கூட, சரியா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் என்ன செய்ய வேண்டும்? இரவில் வெற்றிலை கூடுதலாக, பாக்கும் சுண்ணாம்பும் குறைவாக. பாக்கு என்பது களிப்பாக்கு, சீவல் அல்ல. அந்த பாக்கும் சுண்ணாம்பும் குறைவாக, வெற்றிலை சற்று அதிகமாக, காம்பை கிள்ளி எறிந்து விட வேண்டும். அப்படி நரம்பு இருக்கு, நடுநரம்பு, அந்த நரம்பையும் நீக்கிவிட வேண்டும். சுண்ணாம்பும் பாக்கும் குறைவாக, வெற்றிலை அதிகமாக. இந்த வெற்றிலை பாக்கு பஞ்சவாதம் என்று சொல்ல, பஞ்ச வாசனை என்று சொல்லக்கூடிய ஏலக்காய், கிராம்பு, வால்மிளகு, அப்புறம் வந்து ப பச்சை கற்பூரம், ஜாதிபத்திரி என்று சொல்லக்கூடிய ஐந்து பொருட்கள் இருக்கு இல்லையா? இந்த ஐந்து பொருட்களை சேர்த்து அதை நாம் தினசரி பழக்கமாக கொண்டு வந்தால் நமக்கு உணவு செரிமானம் கிடைப்பது மட்டுமல்ல, இந்த ஐந்து பொருட்களிலும் ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய பிராணசக்தி நிரம்பி இருக்கிறது. எனவே இந்த பிராணசக்தி நமக்கு தேவை. இந்த நீங்கள் உணவு உண்பதன் மூலம், அதாவது அந்த பிராணசக்தி வராமல் இருந்தாலும் இந்த உள்ளே இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து பொருள்களில் உள்ள பஞ்ச வாசனை சொன்னேன் இல்லையா, அந்த பஞ்ச பஞ்ச பொருட்களிலே ஆக்சிஜன் நிரம்ப இருக்கிறது. அந்த ஆக்சிஜனை அது எடுத்துக்கொள்ளும். உடல் வந்து ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு தன் இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது எதிர்ப்பு சக்தியை மேற்கொள்ள. எனவே இதை நாம் நினைவில் கொண்டு அளவோடு உண்போம். அது மட்டுமல்ல, இந்த பால் உணவை தவிர, பால் ஸ்வீட் இருக்கு இல்லையா, அதை தவிர்த்துடுங்க. சாக்லேட்டு, அப்புறம் வந்து பாலை சாப்பிடுங்க, ஆனால் அளவோடு சாப்பிடுங்க. பால் வந்து ஒரு கபத்திற்கு, கபம் உருவாக்க உருவாக்குவதற்கு ஒரு நிலையாக இரு தெரிகிறது. எனவே பாலை பாலை சற்று குறைவாக எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த சாக்லேட்டு, துரித உணவு, இன்னும் சொல்லப்போனால் இந்த டீ, காஃபி இதெல்லாம் சற்று குறைத்து எடுத்துக்கொள்வது மிக்க நல்லது, ஆரோக்கியமானது. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள், ஆரோக்கியமோடு வாழுங்கள் என்று கூறி, இந்த கபநிலை வருவதற்கு முக்கியமான காரணம் அஜீரணம், காற்று, அதாவது கா அஜீரணம் காரணம் காரணமாக காற்று நிலை நமக்கு உள்ளே தடைபடுகிறது. காற்று நிலையும் தடுவை தடை தடைபடும்போது நீர் என்கின்ற சொல்லக்கூடிய நிலை நமக்கு த தடுமாறுகிறது. எனவே நீர் என்று சொல்லக்கூடிய இரத்த ஓட்டம் சரியாக இயங்கவில்லை, நிணநீர் நிணநீர் சுரப்பிகள் சரியாக இயக்க இயங்கப்படவில்லை. எனவே இந்த நீரின் தத்துவம்தான் இங்கே கபம். அதற்கு தேவை காற்று. நீரும் காற்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. எனவே நாம் உணவை உண்ணும்போது அளவோடு உண்டு மகிழ்வோடு இருந்து இந்த கபம் வராமல் இருந்து, அப்புறம் இன்னும் சொல்ல மறந்துட்டேன், தூதுவளை இருக்கு இல்லையா, தூதுவளை மிக முக்கியமான மருந்து. தூதுவளை அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். அப்புறம் துளசி எடுத்துக்கொள்வது, துளசி, தூதுவளை, ஆடாதுடை இதெல்லாம் மிகச்சிறந்த மருந்து. இதை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
இதை நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த கபம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். கபம் அதாவது கொரோனாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்ததற்கு இந்த கபம் என்று சொல்லக்கூடிய சளி தொல்லை தான். இந்த சளி தொல்லை தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பேரெடுப்பை ஏற்படுத்தும். எனவே சளி வராமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் கபநிலையை நாம் முற்றோடு ஒழிக்க வேண்டும். கபம் வராமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் முறையான உணவு, முறையான தூக்கம், எதை எளிமையான உணவு, அப்புறம் செரிமானம் ஆகக்கூடிய உணவு, அஜீரண கோளாறு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பார்த்து கொண்டால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது அந்த மனம் ஆரோக்கியமாக இருக்கும். மனம் ஆரோக்கியமாக இருக்கும்போது உயிரும் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே உடல், மனம், உயிர் மூன்றையும் காப்போம், நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.